இந்த 2025 எனக்கு இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. நியூ இயர் செலிப்ரேஷன்றது எனக்கு அது பெருசாக எப்போவுமே இருந்ததே இல்லைங்க. எப்போவுமே இந்தியாவில் இருக்கும் போதெல்லாம் டிவியில் செலிப்ரேட் பண்ணுறதை பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும் வீடியோ விஷஸ்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே படுத்து தூங்கிடுவோம். வந்து ஒரே ஒரு டைம் தாங்க வெளியே போயிருக்கேன். இது செகண்ட் டைம். ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ஃபேமிலியாக தனியாக போனது.
ங்க.
uae யில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஏரியாஸில் வந்து கிராக்கர்ஸ்லாம் வெடிக்கும்னு சொல்லிட்டு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணி எல்லாமே போட்டுருவாங்க. ஸோ அதை எய்ம் பண்ணி நம்ம அந்த இடத்துக்கு போனோம்னா இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் மாதிரி ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி ஃபுல்லாக லைட்டிங்ஸில் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் அந்த ஸ்ட்ரீட் ஃபுட் ஸ்டாப்ஸ், அப்புறம் குழந்தைங்களுக்கான ப்ளே ஏரியாஸ் எல்லாமே ரெடியாக இருக்கும். கூட்டத்தில் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கிராக்கர்ஸ் நின்று பார்க்குறோங்க. ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருந்தது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த நியூ இயர் க்ரௌடில் தமிழ் பீப்புள்ஸ் நிறையா பார்த்தோங்க. பயங்கர விசில் சத்தத்தோட பயங்கரமாக நியூ இயர் விஷஸ் சொல்லி கத்திட்டு இருந்தாங்க. விதமான எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. ஆனால் இதில் நிறைய பொறுமையை சாக்ரிஃபைஸ் பண்ணணுன்றதை நான் யோசிச்சு கூட பார்த்ததே இல்லை. மினிட்ஸ் கிராக்கர்ஸும் பிரம்மாண்டமாக வெடிச்சு முடிச்சிச்சு. கடைசியில் பார்க்கு மேகி செஞ்சு நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. அதை தான் போகிறப்ப அப்படியே சாப்பிட்டுட்டு போவோம்னு கார்லேயே உட்காந்து பார்க்க வரும்போது செம்ம டிலேங்க.
சாப்பிட்டு.
போகிறப்ப 12:30க்கு ஸ்டார்ட் பண்ணோம். கிட்டத்தட்ட நாங்கள் ரீச் ஆகிறப்ப 2 o'clock கிட்ட ஆயிடுச்சுங்க வீட்டுக்கு போகிறதுக்கு. ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ண.